வணக்கம், Sudha Kitchn. பீட்ரூட்டை டைமண்ட் டைமண்டாக வெட்டி அதில் தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு நான் மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். வானொலியை அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரிய விடுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து கருவேப்பிலையோட வதக்குவோம். வெங்காயம் வதங்கின உடனே ஒரு சின்னதாக ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்குவோம். வதங்கும் போதே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா கொஞ்சம் நல்லா வதங்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்ச பீட்ரூட்டை இதில் சேர்த்துப்போம். வேக வச்ச பீட்ரூட்லேயே தண்ணி இருக்கும், அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். பீட்ரூட்டு ஸ்வீட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அதிகமாக சேர்க்க வேண்டாம், தனி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். ஒரு அரை மூடி தேங்காய் கீனி அதில் பெருஞ்சீரகம் சேர்த்து பல்ஸ் மோடில் அடித்து வச்சுருக்கேன், அதை அந்த பீட்ரூட்டில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா பிரட்டி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். அருமையான பீட்ரூட் பொரியல் தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.